வாவ், இங்க பாருங்க இவ்வளவு பேர் வந்திருக்கிறோம் எங்கட வில்லு பாட்டை பார்க்க. தொடங்குவோமா?
தொடங்கிட்டா போச்சு.
தலைவரை தொடங்கிருவோம்.
நன்றி. தந்தனத்துவம் என்று சொல்லியே வில்லிசை பாட பாட தந்தருள்வாயிரையருளே, தந்தனத்துவம் என்று சொல்லியே வில்லிசை பாட
வில்லிசை பாட
தரம் தந்தருள்வாயிரையருளே.
தந்தருள்வாயிரை அருளே.
நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க. இவ்வளவு சனம் வந்திருக்கு, ஒரு வாங்க வாருங்கோ வரவேற்கிறோம்னு சொல்லாம ஆ இது என்ன பழக்கமா? தமிழ் சனத்துக்கு ஒரு பண்பாடு இல்லை, நாகரிகம் இல்லை. ஏதாவது பாட்டு பாடுவோமே.
சொல்லிட்டா போச்சு.
ஐயா மாரே வணக்கம், எங்க அம்மா மாரே வணக்கம், அண்ணா மாரே வணக்கம், எங்க அக்கா மாரே வணக்கம், ஐயா மாரே வணக்கம், எங்க அக்கா மாரே வணக்கம், தம்பி மாரே வணக்கம், எங்க தங்கச்சி மாரே வணக்கம், வணக்கம்.
அண்ணே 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 அண்ணே, இந்த லண்டன் நகரத்துல அண்ணே தமிழ் தெரியாத நம்ம சிஸ்டர் இருக்கிறாங்க, அக்கா இருக்கிறாங்க, தம்பிமார் இருக்கிறாங்க.
ம் ஆ அப்படியா? அப்படியா? அப்படியா?
அவங்களுக்கு இங்கிலீஷ்ல ஒரு வாழ்த்துதல் சொல்லலாமே.
இங்கிலீஷ்ல அது நான் என் அம்மா அப்பவே சொல்ல மாட்டேன், இங்கிலீஷை படிச்சு சொல்லேடா, இங்கிலீஷை படிச்சு சொல்லேடான்னு. நான் கிரிக்கெட் காட்டிக்கே போனான். இப்போ இங்கிலீஷில் படிக்கிறேன்னா நான் என்ன படிக்கிறது? சரி ஓகே, என் வாயில வார பாடுவோமே.
வர்றது பார்க்க விடுங்க.
ஃபாதர்ஸ் மாரே வணக்கம், எங்க மதர்ஸ் மாரே வணக்கம், பிரதர்ஸ் மாரே வணக்கம், எங்க சிஸ்டர்ஸ் மாரே வணக்கம், ஃபாதர்ஸ் மாரே வணக்கம், எங்க மதர்ஸ் மாரே வணக்கம், சிஸ்டர்ஸ் மாரே வணக்கம், எங்க பிரதர்ஸ் மாரே வணக்கம். தாவீதுட ஊர்ல எங்கட ரட்சகரான இயேசு கிறிஸ்து பிறந்த நாள் தான் பிறந்தவர். அவர் பிறந்ததை பற்றி தான் நாங்கள் இந்த உலகமே கொண்டாடுது. அவரோட சேர்ந்து நாங்களும் கொண்டாடுவோமா?
ஆமாண்ணே, கொண்டாடிடுவோம்.
எல்லாரும் ரெடி தானே?
கொண்டாடிடா போச்சு.
எமக்காய் பிறந்தவரே, எமக்காய் வருபவரே,
எமக்காய் வருபவரே என்றும் போற்றிடுவோம். லீலி புஷ்பம் நீரே, சாரோனின் ரோஜா நீரே, என் ஆத்ம நேசரே. எமக்காய் பிறந்தவரே, எமக்காய் வருபவரே, என்றும் போற்றிடுவோம்.
லீலி புஷ்பம் நீரே, சாரோனின் ரோஜா நீரே, என் ஆத்ம நேசர் நீரல்லோ.
அண்ணா அண்ணா இங்க பாருங்க, எவ்வளவு பேர் அழகா வந்திருக்கணும். விதவிதமான சாரி என்ன, மேக்கப் என்ன, கலக்கினம் பாருங்க. இவங்களுக்காண்டி ஒரு பாட்டு படிச்சு விடுங்க அண்ணா.
சில பேர் கன்னத்துல கை வச்சா நாலு பெயிண்டே அடிக்கலாம்.
யா.
ஓகே, சரி, ஓகே. வந்திருக்கிறோம். இவ்வளவு அழகா பாருங்க. சின்ன பிள்ளைகளெல்லாம் பட்டு பாவாடை தாவணி இன்னும் வாயில நுழையாத உடுப்பெல்லாம் போட்டு வந்து வந்திருக்குது. பாடுவோமா?
பாடுவோம் அண்ணா.
அழகாய் நிற்கும் யார் இவர்கள், திரளாய் நிற்கும் யார் இவர்கள், சேனை தலைவராம் இயேசுவின் ஆலயத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள், அழகாய் நிற்கும் யார் இவர்கள், திரளாய் நிற்கும் யார் இவர்கள், சேனை தலைவராம் இயேசுவின் ஆலயத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள்.
அண்ணே அண்ணே, இயேசு பிறந்ததை பத்தி சொல்லிட்டீங்க.
ஆ, சொல்லுங்க. ம்
அவர் ஏன் மரித்தார், யாருக்காக மரித்தார் என்று சொல்லிட்டீங்க.
ஆ
கொஞ்சம் நம்ம சபை மக்களும் இருக்கிறாங்களல்ல, அவங்களுக்கு கூட கொஞ்சம் கேட்கும்படியா விளங்கும்படியா கொஞ்சம் ஒரு வார்த்தை சொல்லுங்க பாப்போம்.
ஆ சொன்னா போச்சு. மகிழ்ச்சியோடு துதிக்கிறேன், துதிக்கிறேன் மன்னவனே இயேசு ராஜா, என் மனது பூத்து மனம் வீசும் ரோஜா,
மனமகிழ்ந்து இயேசு ராஜா, சாரோன் ரோஜா. மகிழ்ச்சியோடு துதிக்கிறோம், மனமகிழ்ந்து துதிக்கிறோம், மன்னவனே இயேசு ராஜா, எங்கள் மனது பூத்து மனம் வீசும் ரோஜா, இயேசு ராஜா, சாரோன் ரோஜா.
அடுப்பு கறி போல நான் இருந்தேன், நான் இருந்தேன்,
அப்புக்கறி போல இருந்த பொன்னிறமாய் மாற்றினீரே,
பொன் சிறகாய் மாற்றி வைத்தேன்.
பாவியாக இருந்த என்னை பரிசுத்தமாய் மாற்றினீரே, பரிசுத்தமாய் மாற்றினீரே. அற்புதமே அதிசயமே, அற்புதமே அதிசயமே, எங்களை வாழ வைக்கும் அன்பு தெய்வம் நீரே, எங்களை வாழ வைக்கும் அன்பு தெய்வம் நீரே. மகிழ்ச்சியோடு துதிக்கிறோம், மனமகிழ்ந்து துதிக்கிறோம், மன்னவனே இயேசு ராஜா, மனது பூத்து மனம் வீசும் ரோஜா, இயேசு ராஜா,
அப்படி போடு, அப்படி போடு.
அண்ணா அண்ணா,
ஆ, சொல்லுங்க.
இயேசு கிறிஸ்துடைய ரத்தத்தால கழுவுப்பட்டா அடுப்பு கறி போல இருந்தாலும் பொன் சிறகா மாறுமென்று சொல்லிக்கிறீங்க.
ஆ ம் ஓ
ஆனா சில பேர் அதே கருப்புலான திரிகிறாங்க. அண்ணே, விளங்குற இல்லையா அண்ணே?
பிரதர், நான் சொன்னது வந்து வெளியில இருக்கிற நிறத்திர கலரை பற்றி சொல்லல, அதுக்கு உள்ளுக்கு இருக்கிற நிறத்தை பற்றி தான் நான் சொல்லி கொண்டிருக்கேன்.
ஆ பிரதர், இன்றைக்கு தான் தெரியும் உள்ளுக்கே கருப்பு இருக்கட்டு.
ஏ, உங்களுக்கு தெரியாதோ?
இல்ல பிரதர்.
ஆ
ஆனா அதெல்லாம் சரி அண்ணே. இந்த பூமியில ஒவ்வொரு கூட்டத்துக்கும் ஒவ்வொரு சேர்ந்தவங்களா இருக்கிறாங்க.
ம்
நாங்க எந்த கூட்டம்னு கொஞ்சம் சொல்லுங்க அண்ணே.
இது தெரியாம தானே இவ்வளவு நாள் இருக்கிறீங்க. சொல்லினா போச்சு.
அல்லேலூயா பாட்டுக்காரங்க, நாங்கள் எல்லாம் ஏசப்பாவின் சொந்தக்காரங்க.
அல்லேலூயா பாட்டுக்காரங்க.
அல்லேலூயா பாட்டுக்காரங்க, நாங்கள் எல்லாம் ஏசப்பாவின் சொந்தக்காரங்க. சொந்தக்காரங்க எனக்கு ரொம்ப பேருங்க, சொந்தக்காரங்க எனக்கு ரொம்ப பேருங்க. இயேசு அப்பா அன்பினிலே வந்து பாருங்க, இதயத்தை தந்து பாருங்க. அல்லேலூயா பாட்டுக்காரங்க, நாங்கள் எல்லாம் ஏசப்பாவின் சொந்தக்காரங்க. சொந்தக்காரங்க எனக்கு ரொம்ப பேருங்க, சொந்தக்காரங்க எனக்கு ரொம்ப பேருங்க. இயேசு அப்பா அன்பினிலே வந்து பாருங்க, இதயத்தை தந்து பாருங்க.
அண்ணா அண்ணா, இயேசு கிறிஸ்து பிறப்பை பற்றி நன்றா சொன்னீங்க, ரட்சிப்பை பற்றி சொன்னீங்க, நாங்க இயேசு கிறிஸ்துவின் கூட்டம் என்று சொன்னீங்க.
ஆ ம் ஓ
நீ நாங்க எப்படி வாழணும் அல்லது எப்படி வாழக்கூடாது என்று சொல்லுங்களேன்.
சரி, நான் முதல்ல இப்படி வாழக்கூடாது என்று சொல்றேன், அது பிறகு இப்படி வாழணும்னு சொல்றேன்.
ஓகே.
ஓகே.
ரெடியா?
சொல்லுங்க தலைவரே.
ம் வசதியை தேடி ஓடாதே,
ஓடாதே ஓடாதே அது தொடுவானம். வசதியை தேடி ஓடாதே ஓடாதே அது தொடுவானம். வசதிகள் நிறைவு தருவதில்லை, வானத்தை எவரும் தொடுவதில்லை. வசதிகள் நிறைவு தருவதில்லை, வானத்தை எவரும் தொடுவதில்லை. வசதியை தேடி ஓடாதே ஓடாதே அது தொடுவானம்.
கர்த்தரினால்
ஓய்வு நாள் வேலை என்று ஓடாதே, கர்த்தரினால் ஓய்வு நாள் வேலை என்று ஓடாதே. வசதியை தேடி ஓடாதே ஓடாதே அது தொடுவானம். தொடுவானம்.
பெண்களை தேடி
அலையாதே இனிதான வார்த்தையால் மயக்காதே, பெண்களை தேடி அலையாதே, இனிதான வார்த்தையால் மயக்காதே. வசதியை தேடி ஓடாதே ஓடாதே அது தொடுவானம்.
கவர்ச்சியெல்லாம் காணல் நீர் கடந்து போகும் சீக்கிரத்தில். கவர்ச்சியெல்லாம் காணல் நீர் கடந்து போகும் சீக்கிரத்தில். வசதியை தேடி ஓடாதே ஓடாதே, அது தொடுவானம். வசதிகள் நிறைவு தருவதில்லை, வானத்தை எவரும் தொடுவதில்லை. வசதிகள் நிறைவு தருவதில்லை, வானத்தை எவரும் தொடுவதில்லை. வசதியை தேடி ஓடாதே ஓடாதே, அது தொடுவானம்.
அண்ணா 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 அண்ணா,
ஆ, இவருக்கு எப்போ பார்த்தாலும் சந்தேகம் தான். சொல்லுங்க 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 சொல்லுங்க.
ஒரே ஒரு சந்தேகம் அண்ணே, கடைசியா அண்ணே, நாங்கள் இலங்கை தேசத்தை விட்டு வந்தவரை வாழ வைக்கும் சிங்கார தேசம் இந்த லண்டன் தேசத்துக்கு வந்திருக்கிறோம்.
ஆ ம் ம் ஓ
ஆமா அண்ணன்.
இங்கே வந்தாலும் அண்ணே, ஒரு கல்யாண வீட்டுக்கு போனாலும் ஆடாதேன்றாங்க.
ஆ
ஒரு தெரியாம ஒரு பாட்டை ஹம் பண்ணினாலும் ஏய் சினிமா பாட்டு அது பாடாதேன்றாங்க.
ம்
அப்ப எங்க தான் சந்தோஷம் இருக்குது?
இது தெரியாம தானா தம்பி இவ்வளவு நாளா நீ சர்ச்சுக்கு வந்து வந்து போற நீங்க?
அண்ணா அண்ணா அண்ணே, அவனுக்கு இந்த வரைக்கும் ஒன்றும் தெரியாது அண்ணே.
ஆ
அவன் தெரியாம இருந்தான். ஒருக்கா உங்களுக்கு தெரிஞ்ச சொல்லி கொடுங்க பாப்போம்.
ஆ தம்பி, நான் ஒரு ரகசியம் சொல்றேன், ஓகே தானே?
சரி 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 அண்ணே,
யாருக்கும் சொல்லக்கூடாது. இவருக்கு ரகசியம்னு சொல்லி யாருக்கும் சொல்லாருதான் இவர் ஊரெல்லாம் சொல்லுவார்.
கவனம், அவன் சொல்லி விட்டுருவான்.
அதுக்காக தான் நான் சொல்றது. அப்படி அப்படி சொன்னாதான் அவன் எல்லாரும் போய் சொல்லுவான். ஓகே தானே? ரெடியா?
சரி அண்ணே.
யாரும் சொல்லாதீங்க. ஓகே தானே? ஓகே. அப்பா வீட்டுல
போதும் சந்தோஷமே, ஆடலும் பாடலும் இங்குதானே. அப்பா வீட்டில் எப்போதும் சந்தோஷமே, ஆடலும் பாடலும் இங்குதானே. ஆடுவோம் கொண்டாடுவோம், பாடுவோம் நடனம் ஆடுவோம், ஆடுவோம் கொண்டாடுவோம், பாடுவோம் நடனம் ஆடுவோம். அல்லேலூயா ஆனந்தமே, எல்லையில்லா பேரின்பமே. அல்லேலூயா ஆனந்தமே, எல்லையில்லா பேரின்பமே. நம்ம அப்பா வீட்டில் எப்போதும் சந்தோஷமே, ஆடலும் பாடலும் இங்குதானே. நம்ம அப்பா வீட்டில் எப்போதும் சந்தோஷமே, ஆடலும் பாடலும் இங்குதானே.
அண்ணே அண்ணே, ஏசப்பாவின் நாமத்துல பேய்கள் ஓடுது, நோய்கள் தீருது, பாவங்கள் பறந்தோடுது.
ஆ ஆ ஓஹோ, ஆ
அப்படியானா நாங்க யாருக்கு சவால் விடும் சந்ததி என்று கொஞ்சம் சொல்லுங்க அண்ணே.
இது தெரியாம தானே தம்பி நீ இவ்வளவு நாளும் இருக்கிற. ஆ? சரி சரி, நாங்கள் யாருக்கு யாருக்கு சவால் விடுறோம் நாங்கள்?
சாத்தானுக்கு
உண்மையாவோ?
நம்ம அதுக்கு தான் இருக்கிறோம்.
எனக்கும் மறந்து போச்சு.
என்ன அண்ணன் நீங்க வேற குழப்பி விடுற மாதிரி இருக்குது எங்களை.
அப்ப
எடுத்து விடுங்க அண்ணே.
எடுத்து விட்டா போச்சு.
அண்ணன் நீங்க தெளிவா இருக்கிறீங்களா?
ஓ ஓ எனக்கு இவ்வளவு பேரும் வடிவு வடிவா பார்த்தோன்னா கொஞ்சம் கண்ணை காட்டிடுச்சு.
அதுதான் சொல்றது, கூட மேக்கப் போடக்கூடாதுன்னு.
சரி, நாங்கள் அங்க மேக்கப்பை விட்டுட்டு எங்கட விஷயத்துக்கு வருமா?
ஓகே
ஆ, யாருக்கு சவால் விடுறோம் நாங்கள்?
போவோம்.
சாத்தான்
ஒன் டூ த்ரீ. சத்தானுக்கு
சாத்தானுக்கு சவால் விடும் சந்ததி நாங்க, சேனைகளின் தேவனை போல் வீரர்கள் நாங்க. சாத்தானுக்கு சவால் விடும் சந்ததி நாங்க, சேனைகளின் தேவனை போல் வீரர்கள் நாங்க.
சவாலே சவால்
சவாலே சமாளி
சதானே நீ ஏமாளி, சவாலே சவாலி சதானே
சாத்தானே ஏமாளி. சவால் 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 சவாலே, நாங்க சாத்தானுக்கு சவால் விடும் சந்ததி நாங்க. சவால் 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 சவாலே, நாங்க பவுல போல சவால் விடும் சவாலே.
சாத்தானுக்கு சவால் விடும் சந்ததி நாங்க, சேனைகளின் தேவனை போல் வீரர்கள் நாங்க. சாத்தானுக்கு சவால் விடும் சந்ததி நாங்க, சேனைகளின் தேவனை போல் வீரர்கள் நாங்க.
அண்ணே, சேனைகளின் தேவனின் வீரர்களாக இருக்கிற நாங்கள் அடுத்த கட்டமாய் என்னென்ன செய்ய வேண்டும் என்று கொஞ்சம் சொல்லித்தாங்கண்ணே.
இனி ஓ ம் அடுத்த கட்டமா என்ன செய்யணும்னு சொன்னா, எங்களுக்கு தெரிஞ்ச சத்தியத்தை ஊரெல்லாம் சொல்லணும். எப்படி சொல்ற தெரியுமா?
ஒரு முறை சொல்லிடுங்க அண்ணே.
வல்லமை வல்லமை தாருமே.
தேசத்தை உமக்காய் கலக்கிட அபிஷேகம் அபிஷேகம் ஊற்றுமே, அனல் கொண்டு உமக்காய் எழும்பிட. வல்லமை வல்லமை தாருமே, தேசத்தை உமக்காய் கலக்கிட. அபிஷேகம் அபிஷேகம் ஊற்றுமே, அனல் கொண்டு உமக்காய் எழும்பிட. ஊற்றிடுமே உம் வல்லமையை இந்த நாளில் எங்கள் மேலே, ஊற்றிடுமே உம் அக்கினியை இந்த நாளில் எங்கள் மீது வல்லமையோடு. வல்லமை வல்லமை தாருமே, தேசத்தை உமக்காய் கலக்கிட. அபிஷேகம் அபிஷேகம் ஊற்றுமே, அனல் கொண்டு வல்லமை வல்லமை தாருமே, தேசத்தை உமக்காய் கலக்கிட அபிஷேகம் அபிஷேகம் ஊற்றுமே, அனல் கொண்டு உமக்காய் எழும்பிட.
ம் இவ்வளவு நேரமா நாங்க கஷ்டப்பட்டு பாட்டை வில்லு பாட்டை கேட்டுக்கொண்டு எல்லா சபையா இருக்கும். இன்னொரு கவனக்கம் சொல்லுவோமா?
சொல்லிடா போச்சு.
எங்கட ஐயா மாரே வணக்கம், எங்க
வணக்கம் எங்க அம்மா மாரே வணக்கம், எங்க அண்ணன் மாரே வணக்கம், எங்க தம்பி மாரே வணக்கம், எங்க ஐயா மாரே வணக்கம், எங்க அம்மா மாரே வணக்கம், எங்க அக்கா மாரே வணக்கம், எங்க தம்பி மாரே வணக்கம்.